வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு சிவானந்தேஸ்வரர் திருக்கோவில் திருப்பந்துறை. மூலவர் சிவானந்தேஸ்வரர், பிரணவேஸ்வரர், உற்சவர் பிரணவேஸ்வரர், அம்மன் மலையரசி அம்மன் மங்களாம்பிகை. தலவிருட்சம் வன்னி, தீர்த்தம் மங்கள தீர்த்தம். புராண பெயர் திருப்பேணு பெருந்துறை, ஊர் திருப்பந்துறை. பிரணவ மந்திரத்திற்கு பொருள் தெரியாத பிரம்மாவை முருகப்பெருமான் சிறையில் அடைத்து விட்டார். பின்னர் முருகனை மனக்கவலை பற்றி கொண்டது. வயதில் சிறியவனான தான் பெரியவனான பிரம்மாவை நிந்தனை செய்து விட்டோமே என்ற கவலை மென்மேலும் அதிகரிக்க தனது மாமனான மகாவிஷ்ணுவிடம் பரிகாரம் கேட்டார். தன்னை பூஜிப்பவர்களின் அனைத்து அபசாரங்களையும் மன்னித்து அருளும் கருணையுள்ளம் படைத்த சிவபெருமானை லிங்க உருவில் வழிபடும்படி மகாவிஷ்ணு முருகனுக்கு அறிவுரை கூறினார். அதன்படி முருகர் திருப்பனந்தாள் அருகில் உள்ள சேங்கனூரில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். ஆனால் அவர் மனக்கவலை தீரவில்லை. மேலும் கவலைகள் கூடி மௌனியாகவே ஆகி ஊமையாய் சஞ்சரிக்கத் தொடங்கினார். அவ்வாறு இருக்க ஒரு நாள் காவேரியின் கிளை நதியான அரிச்சொல் ஆறு எனப்படும் அரசலாற்றின் கரையோரம் இருந்த திருப்பந்துறை தலத்தில் அடைந்தார். அங்கு வன்னி மரத்தடியில் குடிக்கொண்டிருக்கும் சிவானந்தேஸ்வரரை கண்டதும் முருகப்பெருமானது உள்ளம் மகிழ்ச்சி அடைந்தது. உள்ளம் நெகிழ்ந்து அதுவரை மௌனியாக இருந்த முருகர் சிவானந்தேஸ்வரை தலையில் குடுமியோடும் கையில் சின் முத்திரையோடும் தண்டாயுதபாணியாக மாறி விதிப்படி பூஜித்தார். அவர் பூஜையில் மனமகிழ்ந்த சிவபெருமான் முருகனை வாஞ்சையோடு நோக்க அதுவரை மௌனமாயிருந்த முருகர் மகிழ்வடைந்தார். பழைய நிலையை அடைந்து மனக்கவலை முற்றிலும் நீங்கி சர்வ கலைகளிலும் வல்லவரானார். எனவே இத்தலம் மனக்கவலையை போக்கும் திருத்தலமாகவும் ஊமையாகிவிட்ட முருகனை பேச வைத்த தலமாகவும் திகழ்ந்து பேசும் சக்தியை அளிக்கும் தலமாகவும் திக்குவாய் குறையை தீர்க்கும் தலமாகவும் வாக்கு வன்மையை அதிகரிக்கச் செய்யும் தலமாகவும் விளங்குகிறது. பிரம்மாவுக்கு பிரணவத்தின் பொருள் தெரியாததால் அவரை சிறையில் அடைக்க தோஷம் நீங்குவதற்கு முருகப்பெருமான் இத்தலத்திற்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றதாக தலப்புராணம் கூறுகிறது. மூலவர் பிரணவேஸ்வரர் உயர்ந்த பானத்துடன் சதுர வடிவில் ஆவுடையுடன் லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். சிவானந்தேஸ்வரர் என்ற பெயரும் உண்டு.
மூலவரின் சன்னதி முன்பு முருகப்பெருமான் சின்முத்திரையுடன் கண்களை மூடிக்கொண்டு தியான நிலையில் இருக்கிறார். இங்கு முருகன் தான் சிறப்புக்குரியவர். சுவாமி சன்னதியின் முன்பு முருகனின் சிலை வைக்கப்பட்டு உள்ளது. தண்டாயுதபாணி என அழைக்கப்படும் இவர் சின்முத்திரையுடன் கண்மூடி நின்ற நிலையில் தியானம் செய்கிறார். அவரது காது நீளமாக வளர்ந்திருக்கிறது. தலையில் குடுமி இருக்கிறது. தலையில் குடுமியுடன் தியான நிலையில் உள்ள முருகனை வேறு எங்கும் காண இயலாது. சின்முத்திரையுடன் தியான நிலையில் உள்ள தண்டபாணி பார்த்து பரவசம் அடைய வேண்டிய திருமேனி. அம்பாள் மங்களாம்பிகை என்றும் மலையரசி என்றும் வணங்கப்படுகிறார்கள். அம்பிகை, முருகப்பெருமான், பிரம்மா ஆகியோர் வழிபட்ட தலம். புராண காலத்திலும் சம்பந்தரின் தேவாரம் பாடல்களிலும் திருப்பேணு பெருந்துறை என்று அழைக்கப்பட்ட இந்த சிற்றூர் இப்போது பேச்சு வழக்கில் திருப்பந்துறை என அழைக்கப்படுகிறது. காவேரி தென்கரை தலங்களில் இது 64வது தலமாகும். மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் கூடிய சிறிய அழகிய திருக்கோயில். கோயிலுக்கு எதிரே மங்கள தீர்த்தம் எனும் திருக்குளம். அதன் அருகே குக விநாயகர், சாட்சி விநாயகர் என்ற இரட்டை பிள்ளைகள் காட்சி தருகின்றனர். தலவிநாயகர் என்று அழைக்கப்படும் இவர்களை வணங்கிவிட்டுத்தான் கோயிலுக்குள் செல்ல வேண்டும். முருகப்பெருமானால் பூஜிக்கப்பட்ட விநாயகர் என்பதால் இவர்களுக்கு இங்கு முக்கியத்துவம் அதிகம். இரட்டை பிள்ளையார்கள் மட்டுமல்ல, இங்கே தல விருட்சமும் கூட இரட்டை வன்னி மரம்தான். பிரகாரத்தில் அவற்றை காணலாம். இந்த திருக்கோயில் தலையில் குடுமியுடன் வலது கை சின்முத்திரை காட்ட மிக அழகாக சுப்பிரமணிய சுவாமிநாதன் பால தண்டாயுதபாணி என்ற திருநாமத்துடன் உறைந்து உலக மக்களின் ஊமை தன்மையை போக்குபவராக அருளாட்சி செய்கிறார். மோன திருநிலையில் இருக்கும் முருகனுக்கு பால், சந்தனம், தேன் போன்றவற்றை அபிஷேகம் செய்யலாம். பேச்சு வராதவர்கள் அல்லது திக்குவாய் பிரச்சனை உள்ளவர்கள் இங்கே ஞான தண்டாயுதபாணியை மனமுருகி வேண்டிக் கொண்டு அபிஷேகம் செய்து அபிஷேகம் செய்த தேனை தினமும் நாக்கில் இட்டு வந்தால் ஊமைத்தன்மை, திக்குவாய் போன்றவற்றிலிருந்து விடுபடலாம். சிறிய கோவில் என்பதால் ஒரே ஒரு பிரகாரம்தான். அதில் உள்ள சன்னதிகள் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நால்வர் விநாயகர்கள், பானலிங்கம், தெய்வானை ஆகியோர் காட்சி தருகின்றனர். மகாவிஷ்ணுவின் அறிவுரைப்படி முருகன் இங்கு வந்து சிவபூஜை செய்தபடி இடதுபுறம் ஸ்ரீ லக்ஷ்மி தேவியை மடியில் அமர்த்திய நிலையில் ஸ்ரீலக்ஷ்மி நாராயண பெருமாளும் காட்சி தருகிறார். செங்கல் கோயிலான இருந்த இதை கருங்கல் கோயிலாக திருப்பணி செய்து கட்டிய மன்னர் கரிகால சோழனுக்கும் அவனது அரசிக்கும் சிலைகள் உள்ளன.
பேச்சு பிரச்சனை இருக்கும் குழந்தைகள், வார்த்தைகள் சரியாக வராமல் சிரமப்படுபவர்கள் இருந்தால் அவர்களை ஒரு முறை திருப்பி அனுப்புகிறார்கள். வேண்டிக் கொள்ள சொல்லுங்கள். வண்ணத்தமிழ் நாவில் நின்று விளையாட குரல் தருவாள் இங்கிருக்கும் குமரக்கடவுள். மாணிக்கவாசகரை ஆட்கொண்ட திருப்பெருந்துறை தலத்திலிருந்து வேறுபடுத்துவதற்காக இத்தலம் திருப்பேணு பெருந்துறை என்று அழைக்கப்படுகிறது. மக்கள் வழக்கில் திருப்பந்துறை என்று அழைக்கிறார்கள். முருகனுக்குரிய தைப்பூசம், வைகாசி விசாகம், கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை போன்ற விழாக்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. திருநாவுக்கரசர் ஒரு பதிகம் இத்தலத்தில் பாடியுள்ளார்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.